வணக்கம் vendhar tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு நன்றி. லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் எங்களுடன் நெஞ்சமர கலந்து உங்கள் வாழ்த்துக்களை எப்பொழுதும் தெரிவித்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி. அதேபோல் நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்தமைக்கும் உங்கள் கேள்விகளுக்கும் நன்றிகள். இதையெல்லாம் நீங்கள் சொல்வதனால்தான் நாங்கள் தேடி தேடி சென்று அந்த விஷயங்களை உள்வாங்கி உங்களுக்கு கொடுப்பதனால்தான் இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ பெரிய வெற்றி. இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஒளிபரப்பு செய்யும் vendhar tv நிர்வாகத்தினர் பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும் இளைய பாரி இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் சிஓ மேடம் அவர்களுக்கும் டைரக்டர் பிரேம் மற்றும் டைரக்டர் சுரேஷ் மற்றும் வந்திருக்கக்கூடிய அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், கேமராமேன்கள், கார் ஓட்டுநர்களிலிருந்து எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக ஸ்பான்சர் செய்யக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சிக்கு ஐநூற்றி முப்பத்தஞ்சாவது வாரம் பெரும் வெற்றிகளையும் பெரும் சந்தோஷத்தையும் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி உரித்தாக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு இந்த வாரம் என்பது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, தை மாதம் பத்தொன்பதாம் நாளிலிருந்து தை மாதம் இருபத்தஞ்சாம் நாள் வரை உள்ள இந்த வாரத்திற்கு உண்டான பலன்களும் அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகளையும் பார்ப்போம். முதலில் நிறைய பேர் சென்னையிலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அடிக்கடிக்கு மகாலிங்கபுரம் கந்தசாமி கோயில், காளிகாம்பாள் கோயில், அடையார் அனந்த பத்மநாப கோயிலில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. சென்னையில் நிறைய கோயில் இருக்குது. சென்னையில் இருக்கிற கோயில் மட்டும் நான் பேசினே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், தனியாக ஐநூற்றி முப்பது வாரம் போடணும். அவ்வளோ விசேஷம். வெள்ளையர்கள் முகலாயர்கள் காலத்திலிருந்தே நிறைய கோயில்கள் சென்னையில் மகத்துவம் பெற்றது. அதனால்தான் சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர் சமாதிகள் உண்டு. ஏன்னா எதுக்காக சித்தர்கள்லாம் வந்து இங்கே ஐக்கியமாகறாங்க? அப்படியே திருவொற்றூரில் தான் ஆரம்பித்து கடற்கரை பகுதி அப்படியே பெசன்ட் நகர் அப்படியே தாண்டி அப்படியே போயிருந்தீங்கன்னு வச்சுக்க திருவான்மியூர் வரைக்கும் எல்லாமே சித்தர்கள் பூமி தான். உலகத்துக்கே வெறுமை என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன கற்றுக் கொடுத்த பட்டினத்தாரிலிருந்து பாம்பன் சாமிகள் வரை எல்லோரும் ஐக்கியமான இடம் எதுன்னா சென்னை. சென்னையுடைய வரலாறெல்லாம் எல்லாரும் நினச்சிக்கலாம். சென்னை புண்ணிய பூமி என்பதனால தான் மனிதன் பண்ணக்கூடிய வக்கரத்திற்கும் மனிதன் பண்ணக்கூடிய அராஜகத்திற்கும் மனிதர்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை அசிங்கங்களுக்கும் தண்ணி குடிச்சு கொண்டு இருந்த நதியாம் கூவம் நதி. கூவம் நதி வந்து என்னது, அந்த காலத்தில் படகுகள் போக்குவரத்து செய்து மக்களுக்கு குடிக்க பயன்படுத்த நதி. அதெல்லாம் கெடுத்து அதெல்லாம் சாக்கடையாக்கி கழிவு நீராக்கி சேதமாக்கி கடலில் கலக்க விட்டு கடலை சேதமாக்கி எழில்மிக்க கடற்கரையை சேதமாக்கி கடற்கரை முழுவதும் வியாபார தலமாக்கி அந்த வியாபார தலமும் ஒழுங்கு இல்லாமல் ஒரு கமிஷனுக்காக ஆக்கி அதில் நிறைய பல குற்ற உண இது புரியக்கூடியவர்களுக்கு அடைக்கலமாக்கி எல்லாவற்றிலும் எவ்வளோ பேணி காத்த இயற்கையுடன் இருந்த கலிகாலம்ல சுதந்திரத்திற்கு முன்பு அப்படி இருந்த ஒரு கடற்கரை, வெள்ளையர்களெல்லாம் பார்த்து பார்த்து வேய்ந்த கடற்கரை, வெள்ளையர்களெல்லாம் பார்த்து பார்த்து வேய்ந்த ஊட்டி, வெள்ளையர்களெல்லாம் பார்த்து பார்த்து வேர்ந்த குன்னூர், வெள்ளையர்களெல்லாம் பார்த்து பார்த்து வேர்ந்த கொடைக்கானல், கன்னியாகுமரி, ஒரு ஒரு ஏரியாவும் வெள்ளைக்காரர்கள் வந்து அதை கொண்டாடினார்கள் இயற்கை. நம்ம ஆளுங்க வந்து பொறாமையில் போட்டு மதத்தை தூண்டி அதை தூண்டி இதை தூண்டி அவங்களுக்கு பிரித்து இவங்களுக்கு பிரித்து வியாபாரமாக்கி அப்படியும் இவ்வளோ சக்திகள் இருக்குதுன்னா நம்மளுடைய சித்தர்கள் வாழக்கூடிய பகுதி, சித்தர்களுடைய ஆத்மா தான் நம்மளை காப்பாற்றுது. திருவண்ணாமலைக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோமோ சென்னைக்கும் அந்த முக்கியத்துவம் உண்டு. எப்படி இமாலயாவுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் உண்டோ சென்னைகளுக்கும் முக்கியத்துவம் உண்டு. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கு செல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலை பின்பற்றி ரெகுலராக போய் நம்மளால் முடிஞ்ச நாள் உட்கார்ந்தாவே போதும். ஒரு ஒரு ஊர்களில் உண்டு, நான் எந்த ஊரையும் மட்டும் சொல்லலை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நுட்பங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. போனவுடனே பணம் கொடு காசு கொடு இதெல்லாம் கேட்கக்கூடாது சாமிக்கிட்ட. நோய் இருந்தாலும் கேட்கக்கூடாது. நோயெல்லாம் சாமியை தீர்த்துருவார். உன்னுடைய பக்தி உண்மையாக இருந்தால் போதும். என்னுடைய ராகவேந்தருடைய இப்போது இருக்கக்கூடிய பீடாதிபதியான என் குரு அடிக்கடிக்கு சொல்வார், ராயர்கிட்ட வந்து எதுவும் வேண்டாத. ராயர்னா யார்? ராகவேந்தர். கம்முன்னு வந்து அவரை பார்த்து தரிசனம் பண்ணி சந்தோஷமாக சிரி. உன்னை பார்த்துட்டேன், எனக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கு நல்லது நீ பண்ணுவ, இந்த உலகத்துக்கு நீ நல்லது பண்ணுவ சொல்லிட்டு போயிடு. திருப்பி உன்னை சந்தோஷமாக பார்க்கணுன்னு மட்டும் கேளு, வேறு எதுவும் கேட்காத. ராயருக்கு கேட்டால் பிடிக்காது, அவரே கொடுத்துருவார். எல்லா தெய்வத்துக்கும் அது பொருந்தும். கோயிலில் போய் அழுவக்கூடாதுன்னாரு. அழுதா கடவுள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, கடவுள் உன்னை நம்பாது. என் மீது நம்பிக்கை இல்லாத நீ வந்து என்னிடத்தில் அழுவதனால் உனக்கு எதுக்கு எனக்கும் உனக்கும் தொடர்பு இல்லைன்னுமா. உரிமையோடு கேளு, நீ தான் எனக்கு, உன்னை தவிர எனக்கு யார் இருக்கா? புள்ள, பொண்டாட்டி, அப்பா, அம்மா, அண்ணன்மாரு, தம்பிமாரு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் உலகத்தில் இதுவும் கடந்து போகும். நிலையாக இருப்பது இறையருள் மட்டும்தான். இறையருளும் நமக்கு அவர்கள் மகா பெரியவர்களும் மகா முனிவர்களும் மகா சித்தர்களும் கொடுத்த எது மந்திரங்களும் தான். மந்திரம் சொல்லணுமான்வாங்க. நான் தான் சொல்கிறது, எளிமையாக கேட்டுட்டு போங்க. உங்களை சுற்றி வைப்ரேஷன் போட்டுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்க. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனே நம்மளை காப்பாற்றும். இப்பொழுது நிகழ்ச்சிக்கு போவோம். அடையார் அனந்த பத்மநாப கோயில், அப்படியே கூஸ் பம்பாக வரும். கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அது போல். அந்த பேரை சொன்ன உடனே அந்த கோயிலை போய் பாருங்கள். தனியார் தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. பிரம்மாண்டமாக இருக்கும். சென்னையில் சின்ன இடம் தான் அடையாறில் அனந்த பத்மநாப கோயில். யாரை கேட்டாலும் கூகுள் மேப்பில் போட்டால் கொண்டு போய் கரெக்டாக விட்டுரும். அனந்த சயனத்தில் பெருமாள், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப கோயில் போல் மூன்று கதவுகளே இருக்கும். ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம் சென்னை அடையார். வெற்றிகளையும் எல்லாத்திலையும் தரக்கூடிய அற்புதமான ஆலயம். இறைவன் மகாவிஷ்ணு அனந்த பத்மநாப சுவாமி பள்ளி கொண்ட கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். திருவனந்தபுரத்தில் புகழ்பெற்ற பத்மநாப சுவாமி கோயிலை போன்ற பெருமாள் காட்சி. கேரளா கட்டிடக்கலை பாணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. இப்போ இல்லை, அறுபத்தி ரெண்டில்.
திருவிதாங்கூரின் கடைசி மன்னர் சித்ரா திருநாள் பலராமவர்மர் வழங்கிய நிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. அறுபத்தி மூன்று வருடங்களுக்கு மேல் ஆசி வழங்கியிருக்கக்கூடிய கோயில். கர்ப்ப கிரகத்தில் மூன்று வாசல்கள் உண்டு திருவனந்தபுரம் மாதிரி. இதன் மூலமாக பக்தர்களுக்கு பெருமாளின் தலை, உடல் மற்றும் பாதங்கள் தனித்தனியாக தரிசிக்க முடியும். எல்லாத்துலேயும் தனித்தனியாக நீங்கள் எதிரில் நின்னாவே போதும். எதிரில் அருமையாக பண்ணியிருப்பாங்க. கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி அழகாக பண்ணி வச்சுருப்பாங்க. பெரியவர் பணக்காரன்லாம் பார்க்காதீங்க. முன்னாடி போய் நின்று தான் தரிசனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படியே போய் நின்றுட்டு ஓரமாக உட்காந்துருங்க. நான்லாம் இப்படி தான் பின்னாடி போய் உட்காந்துப்பேன். நமக்கு பெருமாளை தானே பார்க்கணும். யார் மறைச்சாலும் நான் பெருமாள் தைரியம் அற்புதமாக தெரிவார். அப்படி பின்னாடி உட்காந்துட்டீங்கன்னா தலையும் தெரிவார், நடுபாகமும் தெரிவார், கால் பகுதியும் தெரியும். ஸ்ரீரங்கம் மாதிரி அங்கே எங்கன்னு நம்ம கஷ்டப்பட வேணாம். அப்படியே திவ்யமாக பார்க்கலாம், அற்புதமாக பார்க்கலாம். மூன்று வாசல்களையும் எதிரில் பார்க்கலாம். கோயிலுக்குள் யாகசாலை மற்றும் சித்ரா திருநாள் மன்னரின் சிலையும் உள்ளது. அமைதியான சூழல் மற்றும் ஆன்மீக சுற்றுலா தலமாக திகழ்கிறது இந்த கோயில். ஸ்ரீ அனந்த பத்மநாப பள்ளி கொண்டிருக்க நாபியிலிருந்து தாமரையில் பிரம்மாவும், வலக்கை அருகில் சிவபெருமானும், முன்னே ஸ்ரீதேவி பூமி தேவி அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அப்படியே கொண்டு வரணும் பெருமாளை. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் சேர்ந்து அமைந்திருப்பது சிறப்பான ஒரு அம்சம். சிறப்புனா சரியான சிறப்பு. மூலவரின் பின்புற சுவற்றில் தேவர்களும் முனிவர்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கலை அம்சத்துடன் இருக்கக்கூடிய வடிவமைக்கப்பட்ட விஷயங்கள். அனந்த பத்மநாப ஆலயத்தை வழிபட்டால் மன அமைதி, நகர வாழ்க்கையில் குழப்பங்கள் நீங்கும், ஆன்மீக ஆற்றல் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், ஞானம் பெருகும், உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி தரும். இவ்வாலய வழிபாடு ரொம்ப சிறப்பானது. யார் யாருக்கு நல்லா நோட் பண்ணிக்கணும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு, பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆலயம் வந்து வேறு லெவலில் ஹெல்ப் பண்ணும். உங்கள் குலதெய்வம் மாதிரி. சென்னையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருந்தாலும் சரி, திருவள்ளூர் செங்கல்பட்டில் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. வெளியூரில் இருக்கவங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா பண்ணுவாங்க. உள்ளே நுழைஞ்சவுடனே இடது பக்கத்தில் விநாயகர் கம்பீரமாக காட்சி அளிப்பார்.
அப்படியே போயிட்டு கருடனெல்லாம் பார்த்துட்டு, அப்படியே பெருமாளை பார்த்துட்டு, ஆஞ்சநேயரை பார்த்துட்டு, பெருமாளுக்கு பின்னாடி என்ன இருக்கார்? நரசிம்மர். என்ன நரசிம்மர்? லக்ஷ்மி நரசிம்மர். அதே போல் இந்த பக்கம் யார் இருப்பார்? சக்கரத்தாழ்வார். எல்லாமே அம்சமாக இருக்கும். துர்கை அப்படியே கண்ணில் ஒத்திக்கின்னு அப்படியே ஒரு அப்படியே ஒரு வியூ தான், ஏரியல் வியூ தான். நரசிம்மர் எதிரில் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு நரசிம்மரை பாருங்கள், எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவார். பானகத்துக்கு உங்களால் முடிஞ்ச வெல்லம், சுக்கு, ஏலக்காயெல்லாம் வாங்கி கொடுங்க. கோயில்களுக்கு அன்னதானத்துக்கு வேண்டிய பொருள் வாங்கி கொடுங்க. கல் உப்பு வாங்கி கொடுங்க, மிளகு வாங்கி கொடுங்க, சீரகம் வாங்கி கொடுங்க, காஞ்ச மிளகாய் வாங்கி கொடுங்க, அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க. ரொம்ப சிஸ்டமாக செய்வாங்க. தேவையான கோயில்களுக்கு தேவையான அபிஷேகம் வெள்ளிக்கிழமையில காலையில் பார்த்தா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ரொம்ப சீப்பு. வருஷத்துக்கு ஒரு அபிஷேகம் குடும்பத்துக்காக பண்ணுங்க, அப்படியே வேறு லெவலுக்கு இருக்கும். சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம், வெண்பொங்கல் நெய்வேத்தியம், பானக நெய்வேத்தியம் நிறைய இருக்குது. அப்படியே வந்துட்டு அப்படியே ஓடிடக்கூடாது. பெருமாளை மட்டும் பார்த்துட்டு அப்படியே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்கும். நவகிரகம் கும்பிடுறவங்க கும்பிடாதவங்க உங்கள் இஷ்டம். அதை தாண்டி அப்படியே லெஃப்டில் ஒரு சந்து மாதிரி போகும். நேராக போனீங்கன்னா அற்புதமான வில்வ மரத்துக்கு கீழே சிவன் இருப்பார். அங்கேயும் ஒரு கணபதி உண்டு. சிவலிங்கம் காட்சி தரும். அப்படியே மேலேருந்து சொட்டு சொட்டா நீர் சொட்ட கம்பீரமாக உட்காந்துருப்பார். அதுக்கு எதிரிலே தென்னைங்கள்லாம் போட்டிருக்கும். நேராக போய் அங்கே பண்ணிவிட்டு உட்காந்து மனதில் பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் நல்லதெல்லாம் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், நல்லது நடக்கும்னு நம்புங்க. அற்புதமாக வேலை செய்யும். முதுகு தண்டுவட கோளாறு, கழுத்து பகுதி, வயிற்றுல பிரச்சனை, கழிவு பாதை உபத்திரம், திருமண தடைகள், மருத்துவர்கள் மருத்துவம் கிடைக்கணும், நீட் எக்ஸாம் எழுதுகிறேன் மருத்துவம் கிடைக்கணும், மருந்து படிக்கிறவங்க, டென்டிஸ்ட்டு, பயோடெக்னாலஜி, மியூசிஷியன்னு, சினிமா பிரபலங்கள், மீடியா, இது போல் நீங்கள்லாம் எடுக்கிறீங்களா கேமராமேன்லாம், மீடியாக்காரங்க, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், படைப்பாளிகள், ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, உங்கள் கோரிக்கையெல்லாம் இங்கே வந்தாவே டக்கு டக்குன்னு நிறைவேறிடும். வந்து பாருங்கள். செல்வி சொன்னால் நம்பாதீங்க, போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அடிக்கிட்டு போகிறேன் பாருங்க. அல்டிமேட்டாக வேலை செய்யும். அங்கே உட்காந்துட்டு விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை ஏற்பாட்டில் வச்சு கேளுங்க ஓரமாக.
அற்புதமாக வேலை. பதினோரு முறை விஷ்ணு காயத்ரி மட்டும் கேட்டுட்டு பொறுமையாக கேட்டுட்டு பக்கத்தில் பக்கத்தில் யாரோடய பேசாமல் கோயிலில் பிரசாதம் அருமையாக தருவாங்க. ரெண்டு வேளையும் திவ்யமாக கொடுப்பாங்க. நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஆனந்தமாக ஒரு பிக்னிக் மாதிரி வாங்க. எது வந்தாலும் இப்போ தான் வசதிகள் அதிகம் இல்லை, ஜாலியாக வந்துருங்க. நாலரை மணிக்கெல்லாம் நட திறந்துருவாங்க ஈவினிங். காலையில் அஞ்சரை மணிலேருந்து இருக்குது. எப்படியா இருந்தாலும் ஆறு மணி தான் நம்ம ஆரம்பிப்போம். தவ்யமாக வந்துட்டு அடையார் அனந்த பத்மநாப கோயில் பாருங்கள். நான் சொன்னால் புரியாது, அப்படியே ரசித்து பார்க்கணும். அப்படியே உள்ளே நுழைஞ்சோன்னா கொடி மரத்தில் உட்காந்துருங்க. உட்கார முடியாதவங்க நின்று கும்பிடுங்க. முட்டி வலி இருக்குது என்னால் முடியலன்னு உடனே மெசேஜ் போடாதீங்க. முட்டி வலியெல்லாம் சரியாயிடும். குறிப்பாக கழிவு பாதையில் உபத்திரம், யூரினரி, மலக்குடல், டைஜஸ்டிவ் இங்கெல்லாம் போனீங்கன்னா சரியான மருந்து ஒரு மருத்துவர் கிடைப்பார். பெருமாள் சரி பண்ண மாட்டார். தெய்வம் மாதிரி தெய்வ தூதர்களால் நல்ல மருத்துவரை அனுப்புவார். நல்ல மருந்துகள் கொடுக்கும். ஒரு இடத்துல போகும். அதே போல் மருத்துவத்துறை இந்த துறையெல்லாம் நான் சொன்னவங்கெல்லாம் போயிட்டு வாங்க. எல்லாரும் போகலாம். இவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல். டக்குன்னு தேகாரோக்கியம் சரியில்லாதவர்கள்லாம் போயிடணும். சுக்கரனில் சுக்கராச்சாரியாரில் மருத்துவத்தினுடைய தலைவர் அவர். டப்புன்னு எல்லாத்தையும் தீர்த்து கொடுத்துருவார். வேறு லெவலுக்கு ஆவீங்க. சந்தோஷமாக இருங்க. பேர் என்ன கோயிலுக்கு? அடையார் அனந்த பத்மநாப ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோயில் அடையார் தான். அங்கே யாரை கேட்டாலும் சொல்லலாம். நான் பக்கத்தில் இருக்கிற இந்த கடை அந்த கடையெல்லாம் சொல்லி அவங்கள விளம்பரப்படுத்தலை, பெருமாளை தான் நான் விளம்பரப்படுத்துவேன். ஸோ அவங்கள போய் பாருங்கள். அந்த கோயிலை பற்றி ஏதாவது தெரியாதவங்க எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். வாழ்த்துக்கள். பெருமாளுடைய அனந்த சயன கோலம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். உங்களுக்கு வேண்டிய அத்தனை தெய்வத்தையும் அவர் வச்சிருப்பார். வயிற்றுலேருந்து கையிலேருந்து எல்லாம் பாதம் பார்க்கணும். எப்பயுமே படுத்திருக்கிற பெருமாளுடைய பாதம் ரொம்ப முக்கியம். பாத தரிசனம் பாப விமோசனமா. பாத தரிசனம் பாப விமோசனம். பசுனை கொடுங்க. பெருமாள் கோயில்னாவே பசுனை நல்ல ஒரிஜினலாக, ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தாலும் ஐம்பது கிராம் வாங்கி கொடுங்க. வசதிங்கிறவங்க ஐம்பது கிலோ கொடுங்க, ஆனால் கொடுங்க, வேறு லெவலுக்கு ஆகும். கல்கண்டு வாங்கி கொடுங்க. வரவங்களுக்கெல்லாம் உங்களால் கையால் கொடுங்க. அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.